superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் வந்து வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வரப்போகுது. தலைவரோட படம் திரைக்கு வந்தாலே நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து விடுமுறை விட்டுருவாங்க. அது மட்டுமல்லாமல் அங்கே வேலை செய்கிற ஊழியர்களுக்கு வந்து டிக்கெட்டும் வழங்கி பணமும் வழங்கி எல்லாரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு படத்தை பார்க்க அனுப்பிடுவாங்க. இப்போ நம்மளே கூட சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயும் சில கம்பெனிஸ் வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்தியா தாண்டி சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து தலைவரோட கூலி படத்துக்காக விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அவர்களுடைய ஊழியர்களுக்கு டிக்கெட் வழங்கி, அது மட்டுமல்லாமல் $30 பணமும் வழங்கி விடுமுறையும் வழங்கி படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. சிங்கப்பூரில் தலைவருக்கு இருக்கும் ரசிகர்கள் பற்றி நான் சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எல்லா இடங்கள்லையுமே தலைவருக்கு வந்து எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளம் இருக்குது. சிங்கப்பூரில் இப்போ ஒரு கம்பெனியே விடுமுறை விட்டுருக்காங்க. இதை வந்து தலைவரோட பிஆர்ஓவான ரியாஸ் கே அகமது அவர்கள் வந்து ஒரு Facebook பதிவு போட்டு சொல்லியிருக்காங்க.